நீங்க ஏன் யாழ்ப்பாணத்தை தேர்ந்தெடுத்தீங்க உங்க வியாபாரத்துக்காண்டி?
எங்கெல்லாம் நீங்கள் யாழ்ப்பாணம் வடக்கு திசைகளை சார்ந்து இருக்கின்றீர்களோ அவங்க வந்து ஒரு நாள் அவங்கள வீழ்த்த முடியாது. இன்னைக்கு வந்து ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு 16 லட்சத்துக்கு ஒரு car ஒன்று தேடுறேன்னா அது 10 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் போகலாம். மற்றபடி பெட்ரோல் செய்யக்கூடிய சின்ன கார்கள். இப்போ நான் ஒரு வியாபாரி. இனி நிறைய பேர் கேட்பாங்க ஆன்மீகத்தில் ஈடுபாடு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு எனக்கு ABQ second owner. முஸ்லீமானு கேட்குறாங்க, ஒரு சில நீ சிங்களமானு கேட்குறாங்க. ஸோ அது ஆதங்கமாக இருக்கும். நான்லாம் சுத்த தமிழ், எனக்கு பேசுறது கொச்சை தமிழ். அது அதனால தான் வடக்கு மக்கள்லாம் தெய்வ.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்துல இருபாலையில SS car சேல்ல. இந்த SS car sale எங்க இருக்கண்டா யாழ்ப்பாணத்துல இருபாலை சந்தியில இருக்கும். அந்த இருபாலை சந்தியில இருந்து கொஞ்சம் தூரம் உள்ள வரவே இந்த SS car sale இருக்கு. இந்த SS car சேலுக்கு வர புது வரவுகளை நான் உங்களுக்கு அப்டேட் வந்துட்டு வரேன். அந்த வகையில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு Alto 800 காரும் ஒரு பஜாஜ் ஆட்டோவும் வந்திருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை, எவ்வளவுக்கு லீசிங் தராங்க எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். இன்றைக்கு ஒரு ஆட்டோவும் ஒரு susuki 800 வந்திருக்கு. ரெண்டு தான் பார்க்க போறோம். வணக்கம் அண்ணா, எப்படி?
வணக்கம் பாலா, வாங்க, நல்லா இருங்க.
பாத்தீங்கன்னா ABQ 4006 சிவப்பு வர்ணம் உள்ள ஆட்டோ. ஆனா என்ன மாதிரி
பாலா? இது வந்து 2017, உற்பத்தி, ஆமாம், 2017 பிராண்ட் எத்தனை?
2017ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா
ABQ second owner. இதுக்கு வந்து நாங்கள் வந்து 13.50 சொல்கிறோம். தானே
1350. பாவம் இங்கெல்லாம் நல்லா வேலை பழந்து ஏன்னா இதெல்லாம் புதுசா
எக்ஸ்ட்ரா வந்து இருக்குது, நல்ல செட் ஒன்று இருக்குது.
ம் ம்
பின்னுக்கு ஒரு அழகான பஃபல் ஒன்று இருக்குது பாருங்கள். ஸோ அடியில் வந்து சில்வர் வேலைப்பாடுகள் கூடிய, அது என்ன சொல்கிறது, சில்வர் வேலைப்பாடுகளுடைய மோடிஃபிகேஷன் நடந்திருக்குது. அதே மாதிரி சில்வர் அந்த இதுகள் இருக்குது. சைட் மட்காட் வந்து சில்வரில் இது பண்ணியிருக்காங்க.
இதுல பாத்தீங்கன்னா 61,595 கிலோமீட்டர் ஓடணும் நிற்கிது. பின் வளங்களை பாருங்க. கூட்டெல்லாம் நல்லா ஒரிஜினல் அப்படியே இருக்கணே.
வுட் நல்லா இருக்குது பாலா. 100க்கு 90% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். 100க்கு 100 சொன்னால் பொய்க்குன்னு சொல்லுவீங்க, 100க்கு 90 சொல்லலாம்.
ஓகேண்ணா, இதுக்கு என்ன விலை சொல்றீங்க?
13,55,000 சொல்கிறேன். நீங்கள் வாங்க, விலையை கை விலைக்கு தான் இருக்குது.
ரெடி கேஸுக்கு தான்.
உங்களுக்கு லீஸ் எடுக்கலாம், 10 லட்ச ரூபா வரைக்கும் லீஸுக்கு போகலாம்.
இதுக்கு பத்துல இருந்து
ஆமாம், 9,60,000 ரூபா வந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் ட்ரை பண்ணலாம். உங்களோட கஸ்டமர் நல்லா வந்தால் எடுக்கலாம்.
ஓகே ரைட். சரி, உங்களோட சொந்த இடம் எது? நீங்க எப்ப இங்க வந்தீங்க?
சொந்த இடம் வந்து கண்டியில் வந்து நான் கண்டியில் தான் பிறந்தேன். நீ கல்யாணம் கட்டுறது மாத்தலை தான் இருக்கிறேன்.
ஓகே.
இப்போ தொழில் செய்கிறேன் இங்கே. இது நான் ஒரு ஆறு மாதிரிக்கு குளம் மாதிரி இல்லை, நீ எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியது. அப்படி ஓடுறேன், எங்கே ஒரு நாளைக்கு போயிட்டு அப்படியே ஒரு இடத்துல அடங்க வேண்டிய வரும். ஸோ இருக்க வாழ்க்கை இருக்கின்ற வரை ஓடிக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே.
சரி, உங்களோட எப்போ இருந்தீங்க, எத்தனை வயசுல இருந்து இந்த car வியாபாரம் தொடங்கினீங்க நீங்க?
தம்பி, நாங்கள் பரம்பரையாக செய்கிறோம் ஐயா. நம்ம மூணு, ஆமாம், மூணு தலைமுறையாக செய்கிறோம்.
பரம்பரையா? ஆ ஆ மூணு தலை. ரைட்டு. அதான் உங்களுக்கு இந்த car எல்லா எந்த காரை பற்றியுமே நீங்க சும்மா ஒரு காரை பற்றி கேட்டாலே காணும். நீங்க அந்த காரை பற்றி 5 நிமிஷம் 10 நிமிஷம் காய்ப்பீங்க. இப்போ அந்த அனுபவம் உங்கள்ட்ட அங்க இருந்தா தலைமுறையில இருந்தா வந்திருக்கேன்.
ஆமாம் ஐயா, நமக்கு படிப்பு இல்லை தானே. நமக்கு படிக்க மனசு வர சில நேரத்துல வாகனத்துக்கு வந்து ஓடிச்சு நீ படிப்பு, அதுதான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம படிப்பு இல்லை அப்படின்ட்டு. படிக்காத காரணமும் வாகனத்திலே போனாலும் அதனால் சில என்னுடைய பார்வையாளர் நான் சொல்லக்கூடிய விஷயம், சிறு பிள்ளைகளுக்கு வந்து வாகனங்கள் வீட்டில் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. என்னன்னா நான்லாம் படிக்காமல் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நமக்கு இப்போ 55 வயசுன்னு கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். ஆனால் வீடுகளில் சிறு பிள்ளைகளுக்கு வாகனம் கொடுப்பது ஒரு தவறு அப்படின்ற மாதிரிக்கு. எங்கள் அப்பாலாம் வந்து 8 வயசில் எனக்கு காரை கொடுப்பாரு. நம்ம ஓடுவோம். ஏன்னா சின்ன கார்கள் A30 பழைய கார்கள் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நான் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கவலை தானே. நான் என்ன இருந்தும் எல்லாம் இருந்தும் படிப்பு இல்லாட்டி கவலை, ஆங்கிலத்தில் கதைக்க முடியாத ஒரு கவலை இருக்கும். சில விஷயங்கள் வந்து எப்பயுமே நமக்கு ஃபுல்லாக ஒரு அறிவு இருக்கும். அந்த வாகனத்தை மட்டும் தெரிஞ்சு ஒன்றும் செய்ய போது நமக்கு தெரிஞ்சது மட்டும் வாகனம் மட்டும் தான், வேற ஒன்றுமே தெரியாது எனக்கு. அதுதான் உண்மை.
ஓகே, நீங்க வந்து யாழ்ப்பாணத்துல இப்போ இந்த இதுல இருந்து செய்றீங்க வியாபாரம்?
30 வருஷமாக செய்கிறேன் இப்போ.
வியாபாரம் செய்றீங்க யாழ்ப்பாணத்துல?
ஆமாம், யாழ்ப்பாணம் 30 வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
யாழ்ப்பாணத்துல உங்க வருஷமா?
ஆமாம், 30 வருஷமாக.
ஆ
30 வருஷமாக. ஆனால் சேல்னு போட்டது வந்து இப்போ ஒரு வருஷமாக தான் செய்கிறேன் சேல் அப்படின்னு.
ஓகே.
அப்போ இனிய வந்து நிறைய வீடுகளுக்கு தெரியும். ஏன்னா இண்டிவிஜுவலாக வெஹிக்கிள் நம்மகிட்ட வந்து நிறைய கஸ்டமர் இருக்காங்க. கோயிலில் எந்த ஒரு ஐயர் மன்றை கேட்டாலும் தெரியும், நான் மிச்ச காலமாக செய்கிறேன். நீ இங்கே மட்டும் இல்லை, கொழும்புல, கண்டியில், இலங்கையில் எல்லா இடத்துக்கும். ஏன்னா நம்ம வந்து மிச்ச காலமாக செய்யறதுனால எங்களுக்கு வந்து சிங்கள ஆட்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்மளுடைய சகோதர மொழியான முஸ்லீமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் இனிய வந்து இலங்கை பூராவும் ஓரளவு தெரியறதுக்கு காரணம் எங்களுடைய தாத்தா, எங்கள் அப்பா. நாங்கள் அவங்க பேரை வந்து தெரியும். எங்கள் தாத்தா பேர் லண்டன் கந்தையான்னு சொல்லுவாங்க. ஏன்னா லண்டன் car வச்சிருந்தனால தான் பேர் லண்டன் கந்தையா.
ஆ ரைட்டு. அப்பாவும் அதே மாதிரி car வியாபாரம் தான்.
அதே மாதிரி செல்லத்துரை முதலாளி அப்படின்னா, செல்லத்துரை அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். பழைய வியாபாரிகளுக்கு தெரியும். அவங்களுடைய மகன் நான் தேவேந்திர ராஜன் சொன்னால் தெரியும்.
ரைட்டு.
நான் ஒரு சின்ன வியாபாரி இருந்தாலும் ஓரளவு லைட்டாக கொஞ்சம் அனுபவம் இருக்கும்னு நினச்சிக்கிறது. தலக்கணம் இல்லாத ஒரு வியாபாரியாக இருக்கணும். அப்படி தலக்கணம் வரவே வராது.
ஓகே.
படிக்கணும். சரி, நம்ம பாட்டி சொல்லுவாங்க அடிக்கடி, சரஸ்வதி ஒன்றும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நமக்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும், நமக்கு ஒரு கடல் மாதிரிங்க. அந்த காருன்றது காரோ வாகனமோ கடல் மாதிரி. நமக்கு தெரிஞ்சது ஒரு கடுகுக்கு கூட சிறிது தான். என்னால் முடிஞ்ச ஏதோ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி யாழ் மக்களுக்கு நான் என்றுமே நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் வந்து நிறைய என்கிட்ட வாகனம் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி
ரைட், அதான் அடுத்த கேள்வி கேட்கிறேன். இப்ப இலங்கை நிறைய இடங்கள்ல கேட்க நீங்க ஏன் யாழ்ப்பாணத்தை தேர்ந்தெடுத்தீங்க உங்க வியாபாரத்துக்காண்டி?
ஐயா, ரெண்டு விஷயம் இருக்குது. நான் வந்து ஒரு சாஸ்திரி, அதாவது நீங்கள் எல்லாம் நம்ப மாட்டீங்க, ஒரு சிலர் நம்புவாங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு நான் நினைக்கிறது. அதாவது வந்து ஈசான மூலை, வடக்கும் கிழக்கும் சார்ந்த மூலை அப்படின்றது. வடக்கு என்பது வந்து அந்த காலத்தில் வந்து ராவனுடைய சகோதரன் யாரு? குபேரன். அவரும் ஒருத்தர். அவர் குபேரன் வந்து அவங்களுக்கு வந்து சிவன் வந்து ஒரு அருளம் செஞ்சார், வட திசைக்கு அதிபதியாக்குனாரு. சாஸ்திரிகளுக்கு தெரியும், மற்றபடி வேத விற்பனர்களுக்கு கூட தெரியும் அது உண்மையான கதை அப்படின்றது. ஸோ எங்களுடைய வேதத்தில் இருக்கின்றது, தேடி பார்க்கலாம். வட திசைக்கு அதிபதியாக்கின பிறகு அவர் வந்து அப்போ அது ஒரு கதை தான், அது புராண கதை. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க, நீ வட திசைக்கு மட்டும் அதிபதி அல்ல, திருப்பி வந்து அவர் போஸ்ட்டை கூட்டினார். எப்படி கூட்டினார்னா வந்து அவரவர் விதிப்படி அவங்களுக்கு விதிக்கு பலனுக்கு ஏற்ப நீ வந்து குபேர அதுக்கு குபேர லட்சுமி அப்படின்றது, குபேர லட்சுமி அப்படின்றது அதுக்கு சொல்றது அதிர்ஷ்ட லாபம் அப்படின்னு திடீர் வரவு, திடீர் பண வரவு, திடீர்னு அது எங்களுக்கு தெரியாம ஒரு பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறது, அதுக்கெல்லாம் வந்து குபேரன் தான் முக்கியம். அதனால தான் வடக்கு மக்கள்லாம் வந்து தெய்வ ஆசீர்வாதம், சிவனுடைய எப்பயுமே அனுகிரகம் இருக்கும். வடக்கு மக்களுக்கு தெரியும், நான் தெரியாது.
அப்ப வடக்கு மக்கள் வந்து இப்படி செல்வ செழிப்பாய்க்கிறது காரணம் வந்து குபேரன் ஐயன் சொல்றீங்க.
அவங்கள அழிக்க முடியாது சார். ஆமாம், அவங்கள அழிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு ஒரு எந்த ஒரு சின்ன ஒரு குட்டியாக வரை எடுத்து பாருங்க, அவங்க ஒரு நாலு பின்னடையில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட நீங்கள் நினைக்காங்க, எங்கெல்லாம் நீங்கள் யாழ்ப்பாணம் வடக்கு திசைகளை சார்ந்து இருக்கின்றீர்களோ அவங்க வந்து ஒரு நாள் அவங்கள வீழ்த்த முடியாது. இறை அரசு சிவனுடைய அருள் அப்படி இருக்கும். இது வந்து நான் வந்து வியூவர்ஸ் வரணும், நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும், அதுக்கு அதெல்லாம் நீங்கள் வேண்டி சொல்லிக்கோங்க, அது பிரச்சனை இல்லை.
இல்ல இருக்கலாம் வேண்டாம். பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியா வீழ்ச்சி, 96ஆம் ஆண்டு இடம்பெயர்வு, 2002, அப்படி எத்தனை பொருளாதார சிக்கல் வந்தாலுமே அதுக்கு மேல
நீங்கள் பாருங்க, நான் கேட்குறேன், இவ்வளோ யுத்தங்களை கண்டிருப்பீங்க, இவ்வளோ பேரழிவுல கண்டிருப்பீங்க, ஒரு நாளும் மனம் தளராதவர்கள் வடக்கு கிழக்கையும் சேர்த்துக்கலாம். ஆனால் வடக்கில் உள்ளவங்களுக்கு வந்து அவங்கள தனியாக வந்து எடுத்து பார்க்கலாம். நாங்கள் பேக்கில் வந்து இவ்வளோ தான் இருந்தோம், இப்போ இன்னைக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா உங்களை வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். இது நீங்கள் நினைக்கலாம் என்னால் நம்மளால் ஒன்றுமே இல்லைங்க சார். எங்களை வச்சு யாரோ ஒருத்தர் இயக்குகின்றார், அதை நம்ம அறிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ரொம்ப அமைதியாகிடுவோம். அந்த அமைதி தான் ஒரு மனுஷனுக்கு தேவை. காசு பணம் இருக்கும், அமைதி இருக்காது. நோய் நொடி இருக்கும், அமைதி இருக்காது. அமைதி என்பது உள்ளுக்கே தேடக்கூடிய பொருள். ஒருத்தரை ஏசி விமர்சிச்சு அது என்ன, அது நீங்களே உங்களுடைய மற்றவங்களை விமர்சிக்கும் போது அந்த விமர்சனம் நல்ல விமர்சனமாக இருக்கலாம், சிலது வந்து ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சிக்கிறீங்க. ஒரு சிவனடியார் நாங்கள்லாம், நீங்கள் நம்மளை விமர்சிச்சா பரவாயில்ல, நிறைய எதிர் வினைகளை கஷ்டம் தாங்க. சும்மா போகிற ஒருத்தர் வந்து நீ முஸ்லீமானு கேட்குறாங்க, ஒருத்தர் இல்லை நீ சிங்களமானு கேட்குறாங்க. ஸோ அது ஆதங்கமாக இருக்கும். நான்லாம் சுத்த தமிழ், எனக்கு பேசுறது கொச்சை தமிழ், அது என்ன நான் செஞ்ச தவறா? யோசிச்சு பாருங்க. சும்மா எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கொஞ்ச நேரம் யோசிப்பேன், அப்புறம் கவலைப்படுவேன், அவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய மனவேதனை அவங்களுக்கு இயலாமையை காட்டுது. அப்படி அவங்களுக்கு வந்து நல்ல எனர்ஜெட்டிக், அவங்க பூஸ்டிங்காக இருக்கணும். அவங்களுடைய விமர்சனம் நல்ல விமர்சனம் மாறணும், அது இறைவன் தான் மாற்றுவார். ஏன்னா வந்து நீங்கள் யாரை குறை சொல்லலைங்க, சிவனை பித்தன்னு சொல்கிறீங்க, நம்மெல்லாம் சொல்ல மாட்டீங்களா சார்?
ஸோ அதை நான் எப்பயும் சொல்கிறேன், எண்ணம் வந்து எப்படியுமே பாலா, எண்ணம் சுத்தமாக வச்சுக்கிட்டா வந்து நம்மளோட செயல் வந்து சுத்தமாகும். செயல் சுத்தமாகனா எங்களுக்கு வர எல்லா சந்ததியாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்கள் வியாபாரமாக இருக்கும், சுத்தமாக ஜெயிப்போம் சார். விஜயன் குவேனியை கல்யாணம் கட்டி தான் இங்கே வந்து தான் அந்த சில மொழிகள் உருவாயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே யாழ் மக்கள் யாருன்னா வந்து பூர்வீக குடிகள் யாருன்னா நீங்கள் தான். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து வந்தாரை வந்து வாழ வைக்கின்ற ஒரு நெகிழ்வுத்தன்மையான ஒரு பழக்கம் இருக்குது. வேறு ஊருக்கு போனால் வந்து இல்லை, எல்லா ஊர் மக்களும் நல்லும், ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற காரணம் என்னென்னா நீங்கள் வந்து மாற்று கண் கொண்டு பார்க்க மாட்டீங்க. அதே ஒரு சில கமெண்ட்ஸ் வரும், என்ன வந்து மலைநாட்டிலேருந்து வந்திருக்கான் இந்தியாக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. எரிச்சலுக்கு சொல்கிறத விட்டுட்டு 100க்கு 99% எனக்கு நீங்கள் மக்கள் நீங்கள் கொடுக்குற ஆதரவினால் தான் எனக்கு இந்த அளவுக்கு வந்து நான் ஓரளவு வந்திருக்கிறேன். ஸோ யாழ் மக்களுக்கு வார்த்தைகளில் நன்றி சொல்கிறதுக்கு அதே மாதிரி நான் எப்பயுமே யாழ் மக்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். யாழ் மக்களுக்கு இல்லை, இலங்கையில் உள்ள எல்லா மொழி சார்ந்தவர்களுக்கும் எனக்கு ரொம்ப ஆதரவு தெரியுமா. எனக்கு வந்து மதம் இனமெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க சார். நமக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலம் வாழ போகிறோம், அதுக்குள்ள ஒரு நன்மையை செய்ய முடிஞ்சா செய்கிறது, அதில் ஒரு லாபமும் நோக்கம் இருக்கும். நான் ஒரு வியாபாரி. இனி நிறைய பேர் கேட்பாங்க ஆன்மீகத்தில் ஈடுபாடு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு என்னோட தனிப்பட்ட கருத்து. சித்தர்களை பற்றி கொஞ்சம் லேசாக ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்குது, தமிழ் பேசும் சித்தர்களை மட்டும். ஸோ
இப்போ நீங்க வந்து இப்போ car விற்கிறீங்க, நீங்க இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து நீங்க காரை கொள்முதல் செய்றீங்களா? யாழ்ப்பாணத்துலேயும் கொள்முதல் செய்றீங்களா?
ஒரு சில வாகனங்கள் கொள்முதல் செய்திருக்காங்க.
இப்போ நீங்க வந்து இப்போ செகண்ட் ஹேண்டாக வேண்டேக்க என்னென்ன பார்த்து எடுப்பீங்க முதலாவது விஷயம்?
ஆனால் ஒரு கேள்வி பால, ஒரு வாகனத்தில் வந்து நான் என்னை பொறுத்தவரையில் நான் இன்ஜினை வந்து ரொம்ப பெருசாக கேர் பண்ண மாட்டேன். ஏன்னா இன்ஜின் வந்து எப்பயும் எடுத்துக்கலாம், எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு வாகனத்துக்கு முக்கியமான பாகம்னா வந்து இன்ஜினை விட பாடி தான். பாடி வந்து கட்லோ பேஸ் இல்லாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா இன்ஜின் வந்து எங்கேனாலும் வாங்கி கொழுவக்கூடியது. இன்ஜின் சரியில்லாட்டி மாற்றிக்கொள்ளுவீங்க. பொடிகள் அப்படி இல்லையே கதவுகள் மாற்றுவீங்க. ஆனால் உண்மையான வந்து ஃப்ரேம், அதாவது முக்கியமான பாடியில் வந்து முக்கியமான கதவுகள் பிரச்சனை இல்லை, கதவுகளில் காயப்பட செய்யும். முக்கியமான கண் இந்த இதுக்கு
ம் ம்
இதுக்கு நம்ம சொல்லுவாங்க, நான் கணுன்னு சொல்கிறது முக்கியமான பாகம்.
ம் ம்
இதெல்லாம் செய்ய முடியாது. அப்போ அதனால அதுகள் நான் வந்து 100க்கு 100% பார்ப்பேன். அந்த மாதிரி கார்கள் இருந்தால் மட்டும் கொள்வனம் செய்யும். ஏன்னா வந்து இதுகள் வந்து செஞ்சிய கார்கள் வந்து திருப்பி திருப்பி அதில் வந்து உக்கல் ஏற்படும். உக்கல் ஏற்பட்டால் அந்த பாடி வந்து ஒரு ஒரிஜினல் பாடின்னு சொல்ல முடியாது. அதனால நான் 100% நான் வாகனம் எடுக்கும்போது என்னுடைய சிறு அனுபவத்தை கொண்டு நல்லா பார்த்து தான் எடுப்பேன். தவறுகள் நடக்கும் சார், யாருக்கும் சார் தவறு நடக்காது. என்ன தெரிஞ்ச சின்ன இதுவை வச்சு பார்த்துக்கிறது சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா GU 6315 இலக்கமுடைய கிரே கலர் susuki 800 என்ன என்ன மாதிரி இது?
இதுக்கு வந்து நாங்கள் இப்போ 16 ரூபா சொல்கிறோம். இங்கே வாங்க விலையை குறைச்சி தருவோம். இது 100க்கு 100 அப்படின்றதுல நார்மல் car ஒன்று. இன்றைக்கி வந்து ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு 16 லட்சத்துக்கு ஒரு car ஒன்று தேடுறேன்னா அது 10 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் போகலாம். மற்றபடி பெட்ரோல் செய்யக்கூடிய சின்ன கார்கள் எல்லாம் உங்களுக்கு பழகப்பட்ட car தான் வந்து மாருதி 800. நீங்கள் வாங்க, நாங்கள் அந்த விலை சொன்னதுக்கு அந்த விலைக்கு தர மாட்டோம். நீங்கள் வந்து கேட்கலாம், நியாயமான விலை வந்தால் car பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ஒரு விலைக்கு வந்து கேளுங்க, நியாயமாக தரலாம். இப்போ 10 லட்ச ரூபா வந்து இதுக்கு 10 லட்ச ரூபா லீஸ் தருவாங்க அதுக்கு பேலன்ஸ் காசு கையில் இருக்கணும். காசு சாதாரணமாக ஒரு 5 லட்சம் 16 5 லட்சம் இருந்தாலும் போதும் போவாங்க.
5 லட்சம். 4 லட்சம் வந்தாலே ஓகே. 4 லட்சம் வந்தாலே அப்படியா?
அது ரொம்ப குறவா? ரொம்ப குறவா இருக்கு.
வாங்க இன்டீரியர் பாப்போம்.
இது வந்து ஒரு நார்மல் 100க்கு 100 car இல்லை பால. அது சாதாரணமாக இந்த விலைக்கு பொறுமதிக்கு ஏற்ற ஒரு car ஒன்று நீ ஓடக்கூடிய ஒரு இன்னைக்கு சின்ன லோ பட்ஜெட்டில் உள்ள கார்கள் இது ஒரு car வந்து விருப்பமாக இருந்தால் பார்த்து பார்த்து எடுக்கலாம். வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா இருக்கலாம். சின்ன ஒரு ஃபேமிலிக்கு ஒரு குட்டி car ஒன்று, ஒரு ஆட்டோட விலை தானே இன்னைக்கு.
ரைட் ரைட். ஆட்டோ ஒன்று விலைக்கு வருது தானே?
ம்.
அப்படி பின் பழங்களா, பின் இன்டீரியர் பாருங்க, பின் சீட் பழங்களா அப்படி நல்லா இருக்கான்னு சொல்லி.
டயர் வளம்லாம் நல்லா இருக்குது.
இதை திறங்க பா பின்னுக்கு. பின்னுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸ் இதுக்கு அளவானது.
குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இடம் இருக்குது, குட்டி ஒரு இடம் இருக்குது. சின்ன ஒரு குடும்பத்துக்கு ஏற்ற car தான் அது. கலர் கூட சில்வர் கலர் வந்து சில எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய கலர்களில் சில்வர் கலரும் ஒன்று. போய் பாருங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆட்டோவையும் இந்த susuki 800 தான் உங்களை போட்டிருப்பேன். இதை விட பழைய வீடியோக்கள் பார்க்கணும்டா Jaffna Bala SS car sale நடத்திங்கண்டா நான் போட்ட முழு வீடியோவும் வரும். அதில் உள்ள இதில் உள்ள முழு வேற நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். பாய் பாய்.